வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியை குற்றப்பிரதேசமாக அறிவிக்க வெளிவந்த ஆதாரங்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரை காத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டு. விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி பேசி பாருங்கள். அருண் சித்தார்த்திற்கு பகிரங்க சவால். அரசின் படுகொலைகளை அரசே விசாரிப்பதை ஏற்க முடியாது. ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். கிளிநொச்சியில் டிப்பர் வாகனம் மீது காவல்துறையினர் துப்பாக்கி சூடு. நீண்டகால பகை, தேவாலயத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல், நால்வர் வைத்தியசாலையில். இரத்த புற்றுநோயால் பறிபோன யாழ் மாணவியின் உயிர். ரயில் கடவையிலிருந்து தொலைபேசி பேசிக் கொண்டிருந்த இளைஞன் ரயில் மோதி பலி. காணிக்குள் நுழைய ஓமந்தை போலீசாருக்கு தடை. வவுனியா பிரதேச செயலாளர் அதிரடி உத்தரவு. முன்னாள் அரசியல் கைதி அரவிந்தன் பிணையில் விடுதலை. 14 நாடுகளுக்கு வரி உயர்வு. பட்டியலை வெளியிட்ட ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழியில் அவதானிக்கப்பட்டு மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் அதனை குற்றப்பிரதேசமாக கருத வேண்டும் என சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழியில் அவதானிக்கப்பட்ட மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் அதனை குற்றப்பிரதேசமாகவே கருத வேண்டும் என சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார். சிதிலங்கள் நிலமட்டத்திலிருந்து 1.5 அடி தொடக்கம் 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டுள்ளன என்றும் புதைகுழிக்குள் பல அசாதாரண சூழ்நிலைகள் காணப்படுகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் நேற்றைய நாள் 12ஆம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றிருந்தது. மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் நிலமட்டத்திலிருந்து 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடுதியாக புதைக்கப்பட்டது போல் காணப்படுகின்றது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் காணப்படுகின்றன. இது மிக பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரை காத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டு.
இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சியமைப்பது குறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட ஏனைய தமிழ் தேசிய தரப்புகளுடன் பேச்சுக்களை முன்னெடுத்திருந்தது. அதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடொன்றும் கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெற இருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரை திடகாத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதன் ஊடாகவே அடுத்த கட்டமாக தமிழர்கள் எதிர்பார்க்கும் அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அதன் பிரகாரம் பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விவகாரங்களில் தமிழ் தேசிய தரப்புகள் ஒத்த நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம். எனவே அதனை முன்னிறுத்தி தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இப்பேச்சுக்கள் பதவி சார்ந்தவை அல்ல என்பதனால் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி தமிழரசு கட்சியும் இதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு எதிர்வரும் 11ஆம் நாள் தமது கட்சியின் மத்திய குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருப்பதாகவும் அதன்போது மேற்குறிப்பிட்ட பேச்சுக்களுக்கான திகதிகள் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஹிருணிகாவால் பேருந்து நிலையத்தில் செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட அருண் சித்தார்த் இது தொடர்பில் காவல்துறையில் ஒரு முறைப்பாடு கூட முன்வைக்க முடியாத நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி விமர்சிக்கின்றார் என தம்பிராசா தெரிவித்துள்ளார்.
ஹருணிகாவால் பேருந்து நிலையத்தில் செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட அருண் சித்தார்த் இது தொடர்பில் காவல்துறையில் ஒரு முறைப்பாடு கூட முன்வைக்க முடியாத நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி விமர்சிக்கின்றார் என தம்பிராசா தெரிவித்துள்ளார். கேவலமாக பணத்திற்காக தமிழினத்தை சாதி பேசி கூறு போட நினைக்கும் அருண் சித்தார்த்தை தமிழினம் எப்போதும் அனுமதிக்காது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே தம்பிராசா மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி தைரியமாக பேசி பாருங்கள் என அருண் சித்தார்த்தை நோக்கி தம்பிராசா சவால் விடுத்துள்ளார். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் அந்த அரசாங்கமே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தமிழர்களை மாற்றான் தாய் மனநிலையுடன் கையாள்கின்றார் எனவும் சிறிதரன் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். விஜித ஹேரத் கடந்த வாரம் சிங்கள செய்தி சேவை ஒன்றுக்கு அளித்திருந்த நேர்காணலில் நாட்டின் உள்ளக விவகாரங்களில் சர்வதேச தலையீடுகள் அவசியமற்றவை எனவும் அரசமைப்பு சட்டம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்புகள் ஊடாக பல்வேறு உள்ளக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் எனவும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமின்றி ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்கின் அண்மைய இலங்கை விஜயமும் அவரது அவதானிப்புகளும் எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். இது குறித்து கருத்துரைத்த ஸ்ரீதரன், இலங்கை இராணுவத்தினரை சர்வதேச அரங்கில் நிறுத்த மாட்டோம் எனவும் உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடு தேவையில்லை எனவும் கூறுவதன் ஊடாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இது சிங்கள பௌத்த நாடு என்பதை மீள வலியுறுத்துவதுடன் தமிழர்களை மாற்றான் தாய் மனநிலையுடன் கையாள்கின்றார். அதேவேளை நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் என்ற ரீதியில் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் சர்வதேசத்தின் மத்தியில் நாட்டை காப்பாற்றுவதற்காகவும் விஜித ஹேரத் அவ்வாறு பேசுகின்றார். எனினும் மீறல்களாலும் தொடர்ச்சியான ஒடுக்குமுறைகளாலும் பாதிக்கப்பட்ட தரப்பான தமிழர்கள் அவரது கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதேபோன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 2015ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நிராகரிக்கும் தற்போதைய அரசினால் உள்ளக பொறிமுறை ஊடாக எவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும்? பாதிக்கப்பட்ட தரப்பினர்தான் தமது தேவை என்ன என்பதை கூற வேண்டும். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் இலங்கை அரசே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் டிப்பர் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறையினரால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் டிப்பர் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறையினரால் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி தர்மபுரம் காவல் பிரிவுக்கு உட்பட்ட கல்லாறு பகுதியில் பயணித்த டிப்பர் மீது இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இரவு 9:30 மணியளவில் மணலேற்றிய டிப்பர் வாகனத்தை புளியம்பொக்கனை சந்தியில் வைத்து காவல்துறையினர் மறித்து சோதனை செய்ய முற்பட்டுள்ளனர். இதன்போது காவல்துறையினரின் சமிக்ஞையை மீறிச் சென்ற டிப்பர் வாகனத்தின் மீது காவல்துறையினரால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் துப்பாக்கி பிரயோகத்தில் டிப்பர் வாகனம் நிறுத்தப்பட்ட நிலையில் வாகன சாரதி தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து மணல் மற்றும் டிப்பர் வாகனத்தை மீட்ட காவல்துறையினர் சாரதியை தேடி வருவதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதுளையில் உள்ள தேவாலயம் ஒன்றின் மீது இனந்தெரியாத நபர்கள் சிலர் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளதாக கந்தகெட்டிய போலீசார் தெரிவித்தனர்.
பதுளை மீககவில பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் மீது இனந்தெரியாத நபர்கள் சிலர் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளதாக கந்தகட்டிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலின் போது தேவாலயத்தில் இருந்த பூசாரி, பூசாரியின் மனைவி, சிறுவன் மற்றும் பெண் ஒருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மீககவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேவாலய உரிமையாளர்களுக்கும் அயல் வீட்டவர்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக முரண்பாடு ஏற்பட்டு வந்துள்ள நிலையில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தகட்டிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இரத்த புற்றுநோய் காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சியைச் சேர்ந்த மாணவியொருவர் கொழும்பில் உயிரிழந்துள்ளார்.
இரத்த புற்றுநோய் காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சியை சேர்ந்த மாணவியொருவர் கொழும்பில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. கரணவாய் மூத்த விநாயகர் கோவில் பகுதியைச் சேர்ந்த 19 வயதான சுகந்தன் பூமிகா என்ற பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவியாவார். பாடசாலை மாணவி உயிரிழந்த சம்பவம் கரணவாயில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று அதிகாலை ரயிலில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பு தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று அதிகாலை ரயிலில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கருவப்பங்கேணி அரோஸ் வீதியைச் சேர்ந்த எஸ். நிசாந்தன் என்னும் 23 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 1:30 மணிக்கு மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற ரயிலில் மோதுண்டே அவர் உயிரிழந்துள்ளார். ரயில் கடவையில் இருந்து தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தவரே ரயிலில் மோதுண்டு இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் ஏறாவூர் ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
வவுனியா ஓமந்தை போலீசார் போலீஸ் நிலையம் அருகில் உள்ள தனியார் நபருக்கு சொந்தமான காணியினை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய போலீசாருக்கு வவுனியா பிரதேச செயலாளரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அருகிலுள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியினை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு வவுனியா பிரதேச செயலாளரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை ஸ்ரீலங்கா காவல் நிலையத்திற்கு என்று பிறிதொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளனர். குறித்த காணிக்கு அருகில் இருந்த தனிநபர் ஒருவரின் காணியையும் அபகரித்துள்ள ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அதனை துப்பரவு செய்து கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் வவுனியா பிரதேச செயலகத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த காணியை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கையகப்படுத்த முடியாது எனவும் அதற்குள் செல்லக்கூடாது எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தீர்மானத்திற்கு அமைய குறித்த காணிக்குள் ஓமந்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நுழைவதற்கு தடை விதித்து வவுனியா பிரதேச செயலாளர் இ. பிரதாபனால் ஓமந்தை ஸ்ரீலங்கா காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்துக்கும் மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய நாள் பிணையில் விடுவிக்கப்பட்டார். கடந்த 2024 மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக அவர் கைதாகியிருந்தார். சிஐடியினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கும் மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த சில மணி நேரங்களில் மேலும் 12 நாடுகளுக்கு வரிகளை உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பட்டியலிட்டுள்ளார்.
ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த சில மணி நேரங்களில் மேலும் 12 நாடுகளுக்கு வரிகளை உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பட்டியலிட்டுள்ளார். அதன்படி மியான்மர், தென்னாப்பிரிக்கா, மலேசியா, வங்கதேசம், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வரிகளை அவர் உயர்த்தியுள்ளார். மேலும் தென்கொரியா 25%, ஜப்பான் 25%, மியான்மர் 40%, லாவோஸ் 40%, தென்னாப்பிரிக்கா 30%, கஜகஸ்தான் 25%, மலேசியா 25%, துனிசியா 25%, இந்தோனேஷியா 32%, போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா 30%, வங்கதேசம் 35%, சேர்பியா 35%, கம்போடியா 36%, தாய்லாந்து 36% என வரி உயர்த்தப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் பட்டியல் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கு எதிரான இந்த நீடித்த வர்த்தக பற்றாக்குறைக்கு காரணமான பல ஆண்டுகால வரி மற்றும் வரி அல்லாத கொள்கைகள் மற்றும் வர்த்தக தடைகளை சரி செய்ய இந்த வரி விதிப்பு அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பற்றாக்குறை எங்கள் பொருளாதாரத்துக்கும் எங்கள் தேசிய பாதுகாப்புக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாகும் என்று இந்த நாடுகளுக்கு எழுதிய கடிதத்தில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.